ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்பிக்கை வைன்ற சேனலில் எதை வச்சு நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகலாம் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை ஸ்கின் கேருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஹேர் கேருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த் கேருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மேக்ஸிமம் நான் எடுக்கிற டாபிக் எல்லாமே த்ரீ இன் ஒன், மூணுத்துக்குமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து பார்த்து பார்த்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் என்ன மாதிரி சின்ன சின்ன டிப்ஸு சொல்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி இல்லைனாலும் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்களுக்கு இது ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே இப்போ பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸை நோக்கி தான் வந்துட்டுருக்காங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி இந்த கருவேப்பிலை வந்து சாப்பிட்டா வந்து ஹெல்த்துக்கு நல்லது, ஹேருக்கு வந்து எண்ணெய் காய்ச்சி போட்டால் நல்லது, ஹேர் பேக் போட்டால் நல்லதுன்னு நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஸ்கின் கேர் நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கருவேப்பிலை அரைச்சி ஒரு ஃபேஸுக்கு பேக்காக போட்டு பாருங்கள், எப்படி வந்து நல்லா ஒரு பிரைட்னஸ் வந்து சடன்லி கொடுக்குன்றது கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்மளுடைய வில்லேஜ் சைடுக்கும் சிட்டி சைடுக்கும் கம்பேர் பண்ணுறப்ப வில்லேஜ் சைடில் வீட்டுக்கு வீடு வந்து கருவேப்பிலை இருக்கும். சிட்டி சைட்லாம் செடிங்களாக வளர்த்துறதுக்கு தான் அவங்களுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்கும். பட் நம்மளுடைய வில்லேஜ் சைடில் வீட்டுக்கு வீட்டுக்கு மரமாகவே ஒசந்து நிற்கும். அவ்வளோ வேஸ்ட்டு தான். நிறைய பேர் வந்து சேலுக்கு எடுத்துகிட்டு போகிறது கிடையாது, அந்த வீட்டாண்ட அப்படியே தான் இருக்கும். பட் அங்கே அவங்கக்கிட்ட நம்ம வாங்கி இதை பார்த்திங்கன்னா மாற்றி சேல் பண்ணலாம். எப்படின்னா கருவேப்பிலை பொடி, சரிங்களா, இட்லி பொடி, சாதப்பொடி, இந்த மாதிரி இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ரொம்ப ஈஸி மெத்தேடு. அஞ்சு டு ஆறு பொருள் போதும். ஒன்று கருவேப்பிலை, இன்னொன்று சீரகம், இன்னொன்று மிளகாய், மூணு. அடுத்தபடியாக பருப்பில் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது எல்லாமே கருகாத அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொடி பண்ணிட்டோம் அப்படின்னா கருவேப்பிலை பொடி ரெடி. இதை வந்து நம்ம அந்த கருவேப்பிலை வந்து எந்த அளவுக்கு குவான்டிட்டி குவாலிட்டியாக எடுக்கிறோன்றது, பருப்பு வகைகள் மிளகாயெல்லாம் எந்த அளவுக்கு குவா நல்லா குவாலிட்டியாக எடுத்து நம்ம வறுக்கிற வதம் எல்லாமே கரெக்டாக போட்டுட்டோம்னா அந்த பொடி பக்கா லெவலில் ரெடி ஆகிடுங்க. இதை பார்த்திங்கன்னா இட்லிக்கு, சாதத்துக்கு, இல்லைன்னா வறுத்த மாதிரி சாதத்துக்கு எல்லாமே போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதனால் ஸ்கின்னும் நல்லா பிரைட்டாக இருக்கும். ஹேர் கொட்டுறது எல்லாமே கண்டிப்பாக ஸ்டாப் ஆகிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது உண்மையானது. அண்ட் வந்து ஹெல்த்தும் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இந்த மாதிரி பொடி பண்ணி நம்ம மூவ் பண்ணலாம். இதையே வெறும் கருவேப்பிலையை மட்டும் நல்லா காய வச்சுட்டு வெறும் பவுட்ராக ஃபைன் பவுடராக பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹேர் பேக்குக்கும் ஹேர் ஆயிலுக்கும் நம்ம வந்து சேல் பண்ணலாம். ஸ்கின் கேருக்கு அதுதான். அதே போடுற தண்ணியில் இல்லைன்னா பாலில் குழப்பிட்டு ஃபேஸ்க்கு போட்டோம்னா ரொம்ப வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். அந்த கருப்பு புள்ளியெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா அதெல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை ரொம்பவுமே எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இதெல்லாம் ஓகே, இதை நாங்கள் பண்ணிட்டோம், எங்கே எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய பேருக்கு கொஸ்டின் மார்க் இருக்கும். Instagram, YouTube, Facebook, யூடியூப். இந்த நாலு தான் இப்போ இருக்க ஒரு பெரிய பிக்கஸ்ட் பிளாட்ஃபார்ம், சரிங்களா? ஃபஸ்ட்டு இன்ஸ்டா சாரி வாட்ஸ்அப்பில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நம்மள நம்மளுடைய கான்டாக்ட்ஸ் இருக்கிற டேட்டாவே பெரிய டேட்டா, சரிங்களா? இந்த மாதிரி கருவேப்பிலை பவுடர் பொடி வந்து நாங்கள் சேல் பண்ணுறோம், சாப்பிட்றதுக்கும் சேல் பண்ணுறோம், ஹேர் பேக்குக்கும் சேல் பண்ணுறோம், ஹேர் ஆயிலுக்கும் சேல் பண்ணுறோம். ஹேர் ஆயிலுக்கு இந்த மாதிரி நீங்கள் இதை வந்து எண்ணெயில் வந்து மிதமான சூட்டில் வச்சு காய்ச்சி ஹேருக்கு போடுங்க, உங்களோட ஹேர் ஃபால்லாம் தடுக்குன்றதை உண்மை என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் பேசி போடலாம். ஹேர் பேக்குக்கும் நீங்கள் ஒரு வீடியோ போடலாம். ஃபுட்டுக்கு இந்த மாதிரி வந்து உங்கள் குழந்தைங்க வந்து கருவேப்பிலையெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்களா, இல்லை நீங்களும் சாப்பிட மாட்டேங்கிறீங்களா, உங்களுக்கு வந்து முடி ரொம்ப கம்மியாக இருக்கா, இந்த பவுடரை வந்து நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கன்றது நீங்கள் வீடியோவாக எடுத்து போட போட ஒவ்வொருத்தராக உங்களை வாட்ஸ்அப்பில் இருக்கவங்கள என் இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம சித்தி மாமா எக்ஸட்ரா ஃப்ரெண்ட் கோழிக்கு என்னது இது புதுசாக இருக்கே அப்படின்ட்டு அவங்க கேட்பாங்க. பார்த்துட்டு நாளடைவில் நீங்கள் ரெண்டு மூணு நாள் கண்டினியூவாக போடுறீங்கன்னா அவங்களும் கண்டிப்பாக கேட்பாங்க, சரி என்ன அப்படின்றத வாங்கி பார்க்கலான்ட்டு. வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா அடுத்து உங்ககிட்டயே அவங்க வந்து வாங்குவாங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் போடுங்க. அதுக்கப்புறம் யூடியூப்பில் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா இப்போ நான் எப்படி பேசி போட்டுட்ருக்கேன் அப்படியே போயிட்டு என்னுடைய சப்ஸ்கிரைப் பாருங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை மாதம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த நான் பேஜை ஸ்டார்ட் பண்ணி. ஒரு நிமிஷம் என்னுடைய சப்ஸ்கிரைபர் எவ்வளோ இருக்காங்கன்னு பாருங்களேன். ரெண்டு பேர் இருந்தாலுமே அது நமக்கு சப்போர்ட் தாங்க. எனக்கு இப்போ ஒரு முந்நூற்றி ஐம்பது பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப் இது முந்நூற்றி ஐம்பது பேரும் நான் இந்த மாதிரி பேசி பேசி வீடியோ போடுறதுனால வந்தவங்க, சரிங்களா? இதில் வந்து என்னுடைய நம்பர், நான் வந்து skin care, hair care, health care ப்ராடக்ட்டை சேல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு புதுசாக பார்க்கவங்களுக்கு நான் யாருன்றது தெரியாது. இதுலேயே வந்து நான் என்னோடய நம்பர் ஆட் பண்ணிடுறேன். Skin care, hair care, health care product அவைலபிள்ன்ட்டு என்னோடய நம்பர் போட்டேன்னா விருப்பப்பட்டவங்க வந்து என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப்பில் அவங்க வந்து என்ன என்ன ப்ராடக்ட் நீங்கள் சேல் பண்ணுறீங்கன்னு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் போட்டாவே நான் என்னென்ன ப்ராடக்ட் சேல் பண்ணுறேன் டீட்டெயில் எல்லாமே அவங்க ஷேர் பண்ணிடுவாங்க. ஸோ ஒன்று வாங்க வேண்டிய இடத்துல அவங்க மற்றது வாங்குவாங்க. ஏன்னா நான் லைன் பை லைன் வந்து ஒவ்வொரு ப்ராடக்டாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கேன். வெறும் ஹேர் ஆயிலில் ஸ்டார்ட் பண்ண என்னோடய பிஸ்னஸ் இப்போது பதினஞ்சுக்கும் மேற்பட்ட பொருளை வச்சு நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப திருப்தியாக மனநிறைவோட இந்த மீடியாவில் சேல் பண்ணிகிட்ருக்கேன். கஸ்டமர் சப்போர்ட் ரொம்பவே சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ என்ன மாதிரி நீங்களும் வந்து மீடியாவில் இந்த மாதிரி பேசி போகிறது மூலிமா கண்டிப்பாக வீட்டில் இருந்தபடியே குழந்தைங்கள விட்டுட்டு நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன்னு ஃபீல் பண்ணாமல், ஹஸ்பண்ட் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னு ஃபீல் பண்ணாமல், வேலைக்கு போகிறதுக்கே பிடிக்கல, வேறு வழியே இல்லை, வீட்டில் நம்மளும் வேறு வேலைக்கு போனால் ஒரு சம்பளத்தை வாங்கி நம்ம குடும்பத்துக்கு ஏதோ பிரயோஜனமாக இருக்கும்ன்ட்டு கஷ்டப்பட்டுட்டு வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே வீட்டில் இருந்தபடியே அழகாக ஏர்ன் பண்ணலாங்க. அது நிறைய பேருக்கு புரியுது, ஆனால் எஃபெக்ட் போகிறதில்ல. கொஞ்ச நாள் எஃபெக்ட் போட்டோம்னா நம்ம தான் வந்து பக்கா அந்த அளவுக்கு வந்து நம்ம மூவ் பண்ணிட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து போட போட கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் இருக்குங்க. இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டு போடுங்க, வீடியோ போடுங்க, அதே மாதிரி ரீல்ஸ் போடுங்க, ஃபேஸ்புக்கில், இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் எடுத்து வீடியோவை பேசி போடுங்க. நான் எகெயின் எகைன் எல்லா வீடியோவிலும் சொல்கிறது இதே தான். இந்த நாலு பிளாட்ஃபார்மில் தான் நம்ம முன்னேறி வர முடியும். நான் வந்து நல்ல லெவலுக்கு முன்னேறி வந்துட்டேன்.
எனக்கு இப்போ இந்த முந்நூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர்ஸ் இதில் இன்ஸ்டாகிராமில் ஒரு எண்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. என்கிட்ட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டு மூணு அக்கௌண்ட் இருக்குது. ஒன்று பெரிய அக்கௌண்ட்டு எண்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. யூடியூப்பில் ஒரு சில அக்கௌண்ட் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொன்றிலும் எனக்கு வந்து கஸ்டமர் சோர்ஸ் வந்து நான் எப்படியெல்லாம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்றத பார்த்து பார்த்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இது மூலமாக எனக்கு ஒவ்வொரு ஃபாலோவர்ஸ் வராங்க, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்க, ஒவ்வொரு ஆர்டர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இந்த மாதிரி சின்ன சின்னதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பெருசு பெருசாக நம்மளோட பிஸ்னஸை கண்டிப்பாக நல்ல லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியுங்க. இந்த கருவேப்பிலை மட்டும் இல்லை, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா புதினா இருக்குது பார்த்திங்களா, புதினாவும் ஸ்கின் கேருக்கும் ஃபேஸ் பேக்குக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது என்னன்றதை நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா இன்னொரு நாள் நான் உங்களுக்கு அது ஃபுல் வீடியோ கூட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து நம்ம ஒரு ப பேக்கிங்கில் போட்டு அழகாக லேபிள் அடித்து நம்மளோட பிராண்டை போட்டு நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னா ச பயங்கர சப்போர்ட் இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்லாம் பண்ணுறது எப்படி வந்து தரமாக பண்ணுறீங்களோ அதே மாதிரி தரமாக மூவ் பண்ணிங்கன்னா கஸ்டமர் உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்கங்க. எகெயின் அகைன் உங்ககிட்டே தான் வாங்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஒரு ரெண்டு ரூபாய் எடுத்துட்டிங்கனாவே அடுத்து உங்களுக்குள்ளேயே ஆசை வந்துடும், அடுத்தடுத்து என்னென்ன பண்ணலான்ட்டு. இந்த மாதிரி பருப்பு பொடி இருக்குது, இட்லி பொடி இருக்குது, எள்ளு பொடி இருக்குது, கொள்ளு பொடி, இந்த மாதிரி பல வகையான பொடி ஐட்டம்ஸ் இருக்குங்க. ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் பெஸ்ட்டு குவாலிட்டியில் நம்ம மூவ் பண்ணலாம். சரிங்களா? அகெயின் அகைன் வந்து இப்போ என்னோடய வீடியோ பார்த்தவங்க நினைக்கலாம், எப்போ பார்த்தாலும் இதே தான் சொல்லுது, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதே தான் நாலுத்தே தான் சொல்லுது, தவிர எப்படி பண்ண மாட்டே பண்ணணுன்ற சொல்ல மாட்டேங்குதுன்ட்டு நிறைய பேர் இதே தான் கேட்குறீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதே தான். நான் எப்படி வீடியோ பேசி போட்டுட்ருக்கணும் அந்த மாதிரி நீங்கள் வந்து சலிக்காமல் வீடியோ போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அதனுடைய எஃபெக்ட் தெரியும். எடுத்த உடனே வந்துடாது. நாள் பை நாள், நாள் பட நாள் பட ஒவ்வொருத்தராக இன்க்ரீஸ் ஆவாங்க. ஒரு நாள் பார்த்தோம்னா பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா யாருமே இல்லாமல் ஒரு நாள் இருப்பீங்க. அதே இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றியுமே உங்களுடைய நம்மளுடைய கஸ்டமர் சப்போர்ட் நமக்கு இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள், எஃபர்ட் போடுங்க. கொஞ்ச நாள் நீங்கள் எஃபர்ட் போட்டிங்கன்னா நீங்கள் லைஃப் லாங் வந்து ஜம்முன்னு வீட்டில் உட்காந்தபடியே அழகாக ஏர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் மற்றவங்களுக்கும் வேலை கொடுத்து நீங்கள் முதலாளி ஆகிற அளவுக்கு ஒரு பெரிய பிக் சப்போர்ட்டு இந்த பிளாட்ஃபார்மில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நினச்சதோடு விடாமல் எஃபர்ட் போடுங்க. இதை நம்ம பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுறது ஒன்றுமே கிடையாது. நம்ம ஒரு நாள் வந்து போய் வெளியில் பண்ணுற செலவாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து எஃபெக்ட் போட்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பெஸ்ட்டு ஃப்யூச்சர் இருக்குது. இது நமக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் சந்ததி சந்ததியாக ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா இந்த மீடியான்றது அலையது கிடையாது. இப்போ நிலம் நட்டு போட்டு எல்லாமே நம்ம கைவிட்டு போயிடும். இந்த அக்கௌண்ட்டுன்றது நம்ம கைவிட்டு போகாது. ஸோ ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வழியை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.